இவ்வளோ ஊழல் எல்லாரையும் பிடிக்கிறாங்க, பிடிக்காம இருப்பாங்களா? அவருக்கு தெரிஞ்சது தானே சார் நடக்குது. இப்போ வந்து அதாவது அங்கே போனோம்னா நூற்றி நாற்பது ரூபா காசு எதிர்பார்க்கலாம், பத்து ரூபா தான் எதிர்பார்க்குறான். பத்து ரூபா இருந்தால் வாடகை போடான்னு தூக்கி விட்டு வீசுறான். அப்படிங்கும்போது ஒரு கேவலமான சூழ்நிலைலாம் இருக்குது. ஏன்னா இப்போ நானே அந்த கட்சியில் இருந்துக்கிட்டு அதை பற்றி பேச முடியலை.
அந்த senthilbalaji சாதாரண ஆள் கிடையாது. உனக்கு வேட்டி வச்சுதான் உன் தளபதி தான். என்ன மக்கள் ஆட்சி கிடையாது, சுடுகாட்டு ஆட்சி தான் நடக்குது. நிச்சயமா போகலாம், அது ஒண்ணு மாட்டுக்கிறது.
என்னத்தங்க ஐயா பார்க்கறது? கவர்மெண்ட் நடத்துது, இதுனா பிரைவேட்டாக நடத்துது. நம்ம போராட்டம் போய் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் நடத்துது. நம்ம மீறி போராட்டம் பண்ணால் நம்மள தூக்கி உள்ளே வச்சிருவாங்க.
இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அவங்க தான் இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் அவங்க மேல் இடத்துல சொல்லி அதெல்லாம் ரெடி பண்ணணும். பணம் பணம் தானே, மக்கள் பணம் தானே போகுது. அது எப்படி பார்க்கறது தப்பு தான். அது சரி பண்ணுறது அரசாங்கத்தோட வேலை தான். அரசாங்கமே தப்பு பண்ணால் என்ன பண்ணுறது?
எல்லாமே அவங்க ஆள் தான் ஆலைகள் நடத்துறாங்க. கேட்டால் நாங்கள் அதை ஒழிப்போம் இதை ஒழிப்போங்கிறாங்க. ஆன்சி மாதிரி கஞ்சா மாதிரி இது மிகப்பெரிய போதை. எத்தனையோ குடும்பம் நடுத்தரில் இருக்கு. ராத்திரி ஒம்பது பத்து மணி ஆனால் அவனும் ரோட்டில் விழுந்து கிடக்கான்.
பாட்டிலுக்கு பத்து ரூபாய் இவனுங்க வச்சு விற்பானுங்க எப்பயுமே. அதுவும் இப்போ சுப்ரீம் கோர்ட்னுட்டு கேஸ்லாம் போட்டு எல்லாம் சொல்லி பார்த்தாங்க, இது வரைக்கும் அவனுங்க திறந்தலை. அதே ரேட்டு ஒரு பாட்டில் மேலே பத்து ரூபா வச்சு விற்றுந்தாங்கிறானுங்க.
tasmarkல அமலாக்கத்துறை ரைடு பண்ணியிருக்காங்க மூணு நாளாக. ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி சொல்லிட்டு எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் ஊழல் அநியாயத்துக்கு பண்ணுறாங்க, தாங்க முடியாத குடும்பம் தான். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மக்கள் ரொம்ப அன்றாடம் அன்ற வாசிக்கிறவங்க ரொம்ப கஷ்டம்தான். ஒரு ஆயிரம் ரூபா சம்பளம் வாங்கி அவங்ககிட்ட போய் இரநூறுவா முந்நூறுரூவா கொடுத்துட்டு அது ரொம்ப கேவலத்தனமான குடும்பம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. இதனால இதை முடிச்சா கூட பரவாயில்ல. ஏன்னா இப்போ நானே அந்த கட்சியில் இருந்துக்கிட்டு அதை பற்றி பேச முடியலை. என்ன பண்ணுறது, இருந்தாலும் சங்கடமாக தான் இருக்குது.
என்னத்தங்க ஐயா பார்க்கறது? கவர்மெண்ட் நடத்துது, இதுனா பிரைவேட்டாக நடத்துது. நம்ம போராட்டம் போய் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் நடத்துது. நம்ம மீறி போராட்டம் பண்ணால் நம்மள தூக்கி உள்ளே வச்சிருவாங்க. ஆ நம்ம என்னத்த சொல்ல முடியும் சொல்லுங்கள். tasmarkஆல தான் அதிகமாக வருமானம் வந்து கவர்மெண்ட் இயங்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த கவர்மெண்டே இந்த மாதிரி பண்ணால் அப்புறம் மக்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. இதுலேயே tasmarkலேயே ஊழல்னா மற்ற மற்றபடி மக்களுக்கு நன்மை செய்யறது மற்ற இதெல்லாம் ஏதோ ஏதோ இருக்குது. அதில் போய் எவ்வளோ ஊழல் நடக்கும் ஆ சொல்லுங்க. எவ்வளவோ இருக்குது. இது என்னத்தை நம்ம கேட்க முடியும்? கேட்டால் கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டுக்கு எதிர்ப்பாக இவர் இது சொன்னாருன்னு சொல்லி உள்ளே தான் வைப்பாங்க.
அங்கேயே ஆயிரம் கோடி மேலே ஊழல் போயிருக்கா அப்படின்னா எவ்வளோ பணம் போயிடுது, எங்கே இருக்கு என்னன்னு ஒன்றுமே புரியல. நாடு எங்கே போகுதுன்னே தெரியவே இல்லையே. இதுலெல்லாம் அங்கே போய் கொள்ளையடிக்குது. இங்கே ஜனங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக, பஸ்ஸு வசதியெல்லாம் ரொம்ப குறைவாக குறைஞ்சி போச்சு. அதெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. tasmark அடிக்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது கஷ்டமான விஷயம் தான்.
இப்போ டெல்லியில் பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவால் இருந்தார். அவர் மது உள்ளதுதான் உள்ளே போயிட்டு முதல்வர் பதவியே போச்சு.
உண்மை தானே நடக்குது, நிச்சயமா நடக்கும்.
அதே மாதிரி இங்கே நடக்க வாய்ப்பு இருக்கா?
இன்னும் யாருக்கு இன்னும் ஒரு மாசம் நான் இருந்தாலும் நடக்கலாம், சொல்ல முடியாது. அது என் கையில கிடையாது.
நீ பண்ணாத தப்புக்கு துட்டு கை நீ கை நீட்டி துட்டு வாங்கினால் நீ தான். அந்த senthilbalaji சாதாரண ஆள் கிடையாது. அவனு ஈரோட்லேருந்து வந்து என்ன ஒன்று புடுங்கணும் போதும் கிடையாது. என்ன நீ எங்கே இருந்தா எங்கே காலை பிடிச்சி இருந்தா அந்த அம்மா காலை பிடிச்சி உன்னை ஆளாக்கி எல்லாம் பண்ணாங்க. எல்லாம் பண்ண பிறகு என்ன பண்ண? உடனே கை மாத்தின இங்கே ஓடின, இங்கே ஓடினா உனக்கு வேட்டி வச்சுதான் உன் தளபதி தான். எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது என்ன பண்ண? senthilbalaji ஊழல், senthilbalaji ஊழல், தூக்கு தூக்குன தூக்கிட்டான். தூக்கிட்டு பிறகு என்ன பண்ண? இங்கேருந்து ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் சேர்த்த சேர்த்து அங்கே என்ன பண்ணா அதிகாரி என்ன பண்ணுவான், டாக்டர் என்ன பண்ணுவான், இருக்கிற நோயெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுப்பான். இவருக்கு ஒன்றுமே இல்லை, தீம்ப போடுறா போய் செய்யலனா தீம்ப போட்டேன். என்ன பண்ண? ஒரு வருஷம் ஆச்சு. உன் சாதனை சுருக்காட்டு ஆச்சுன்றிய மக்களாச்சு. உன் சாதனையில் ஒரு மந்திரி வெளியே எடுக்க முடியல.
என் கருத்து வந்து ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி நான் ஜூவியில் படித்தேன். ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா மணி வாங்கி அறுபது லட்ச ரூபா ஒரு அமைச்சருக்கு போகுதுன்னு படித்தேன். அதை வாங்கி யார் அந்த அமைச்சர்னு நான் ஜூவியை வாங்கி படித்தப்ப senthilbalaji பேர் இருந்தது. அப்போவே அறுபது லட்சம். அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ லட்சம் எத்தனையோ ஆயிரம் கடைகள் இருக்குது. சாதாரண பார்க்க போனால் அறுபது லட்சங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கம்மி. அப்படி பார்க்க போனால் பல கோடி அதில் ஊழல். அந்த சாதாரண ஒரு தொழிலாளிக்கு நூற்றி இருபது ரூபா நூற்றி பத்து ரூபா விற்கிற காலத்தில் இப்போ நூற்றி முப்பதுங்கிறான், நூற்றி நாற்பதுங்கிறான். அது பில்லுங்கிறான். அதெல்லாம் சும்மா ஒரு நகைச்சுவையாக பேசுறது தான். பில்லு பில்லில் வழங்கப்படணும். இப்போ ஆய எல்லாமே அவங்க ஆள் தான் ஆலைகள் நடத்துகிறாங்க. கேட்டால் நாங்கள் அதை ஒழிப்போம் இதை ஒழிப்போங்கிறாங்க. ஆன்சி மாதிரி கஞ்சா மாதிரி இது மிகப்பெரிய போதை. எத்தனையோ குடும்பம் நடுத்தரில் இருக்குது. ராத்திரி ஒம்பது பத்து மணி ஆனால் அவனும் ரோட்டில் விழுந்து கிடக்கான். ஒரு சில இடத்துல சட்டை பிடிச்சி இழுக்கிறது, புடவை பிடிச்சி இழுக்கிறது எல்லாமே இந்த தண்ணி போட்டு தான் செய்கிறான் tasmark ஐ பொறுத்த வரைக்கும். இதில் ஊழல்ங்கிறது அவங்க எது இருந்தாலும் இது வெளிப்படையாக அதெல்லாம் இல்லை அப்படின்னு சாதிக்கிறது தான் இது. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஊழல் தான். அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு இப்போ உள்ள அரசு அது ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க ஆள் தான் ஊழல் பண்ணியிருக்காங்க. இது வேற ஒரு அரசு வந்தால் தான் அதை வந்து நடைமுறை செயல்படுத்த முடியும்.
பாட்டிலுக்கு பத்து ரூபாய் இவனுங்க வச்சு விற்பானுங்க எப்பயுமே. அதுவும் இப்போ சுப்ரீம் கோர்ட்னுட்டு கேஸ்லாம் போட்டு எல்லாம் சொல்லி பார்த்தாங்க, இது வரைக்கும் எவனும் திறந்தலை. அதே ரேட்டு ஒரு பாட்டில் மேலே பத்து ரூபா வச்சு விற்றுந்தாங்கிறானுங்க. அது என்ன இது கொண்டு அவங்க பா கொண்டு போய் கொடுத்துட வேண்டியதுதான். அது தெரிஞ்ச கதை தானே. இந்த ஆட்சியோட இந்த ஆட்சி போயிடும். எல்லாம் கையை நீட்டுற வரைக்கும் நாட்டில் எல்லாமே கை நீட்டுறான், லஞ்சம் வாங்குறான். லஞ்சம் வாங்குற வரைக்கும் எதுவும் ஒன்றும் திருத்த முடியாதுங்க. நாடே அப்படிக்குது. ஸ்டேஷனில் போய் ஒரு ரிப்போர்ட் கொடுத்து பாருங்க, ஆக்ஷன் எடுக்கும். மூவாயிரம் ரூபா கொடுத்து பாருங்க, கார் எடுத்தான். அதே ஐயாயிரம் ரூபா கொடுத்து பாருங்க, அவங்க ஜீப் பறக்கும். படுமோசங்க தமிழ்நாட்டில், ரொம்ப படுமோசமாயிடுது. திமுக வந்து அவங்க சொத்து மாதிரி.
நிச்சயமா போகலாம், அது ஒன்றும் மாட்டுக்கிறது. இப்போ ஒரு குவார்ட்டருக்கு பத்து ரூபாய், ஒரு குவார்ட்டருக்கு பத்து ரூபா என்ன ஆச்சு? ஆயிரம் கோடின்றது கம்மி. அவன் நோண்ட நோண்டி எங்கே இருக்குது? நீ போய் நம்ம மதிய சர்க்கார் என்ன பண்ண பண்ணுவ? மோடி வந்து எங்கள் பெரியப்பா கிடையாது. என்ன நீ உங்க அப்பா எனக்கு தெரிஞ்ச கருணாநிதியா பரவாயில்ல போகுதா.
அது சொல்ல முடியாது சார். வாய்ப்பு இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. இவ்வளோ ஊழல் இல்லாமல் எல்லாரையும் பிடிக்கிறாங்க, பிடிக்காம இருப்பாங்களா? அவருக்கு தெரிஞ்ச தானே சார் நடக்குது. இப்போ வந்து அதாவது அங்கே போனோம்னா அவன் நூற்றம்பது ரூபா காசை எதிர்பார்க்கல, நூற்றி நாற்பது ரூபா காசு எதிர்பார்க்கல, அவன் பத்து ரூபா தான் எதிர்பார்க்குறான். பத்து ரூபா இருந்தால் வாடகை போடான்னு தூக்கி இப்படி வீசுறான். அப்படிங்கும்போது ஒரு கேவலமான சூழ்நிலைலாம் இருக்குது. அது நம்ம என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. அவங்க ஏற்கனவே அவங்க உள்ளே போயிட்டு வெளியில் வந்திருக்காங்க. அதுவே அவங்களுக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்? அதுவே ஒரு இழுத்தரமான பேச்சு தான். இருந்தாலும் இதை வந்து ஒரு ஸ்டெப்பு எடுக்க மாட்டேங்கிறாங்க. மக்கள் வந்து அன்றாட வாழ்கிற மக்கள் தான் பாதிக்குது.
இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அவங்க தான் இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் அவங்க மேல் இடத்துல சொல்லி அதெல்லாம் ரெடி பண்ணணும். பணம் பணம் தானே, மக்கள் பணம் தானே போகுது. அது எப்படி பார்க்கறது தப்பு தான். அது சரி பண்ணுறது அரசாங்கத்தோட வேலை தான். அரசாங்கமே தப்பு பண்ணால் என்ன பண்ணுறது?
எல்லாருமே உடந்தையா இருக்காங்க. அரசியல்வாதி உண்டு உடந்தையா இருக்கிறாங்க. அரசியல்வாதி, அந்தந்த ஏரியா கவுன்சிலரு, அந்த மாதிரி ரொம்ப ஒரு இதாக பண்ணுறாங்க. எதிர்த்து எதுவும் பண்ண முடியல, எதுவும் கேட்க முடியல. கேட்டால் அடி உத, கேட்டால் கட்சிக்காரன், போலீஸ் வந்தால் கூட கண்டுக்கிறது இல்லை. உனக்கு என்ன வேலை, காசு இருந்தால் வாங்குறது போடா, இங்கே இருக்கிற வந்து பேசுகிற ஐயா இவ்வளோ தானே போட்டிருக்கு வேலை நிர்ணயிச்சிருக்காங்க, ஏதோ ஒரு அஞ்சு ரூபா கொடுக்கலாம் ஐயா, பத்து ரூபா கொடுக்குறாங்க, பாட்டிலுக்கு போய் இருபது ரூபாங்கிறாங்க, ஒரு சின்ன ரெண்டு பேருக்கல்ல வச்சுக்கிட்டு அது முப்பது ரூபாங்கிறாங்க. ரொம்ப ஒரு கேவலமான இதை விட்டு வெளியிலையும் போக முடியாது. வீட்டுக்கு பயந்துட்டு இவங்களை சாப்பிட்டு போகிறோம்னு நினைக்கிறோம். ஒரு ஒரு கட்டிங் சாப்பிட்டா கூட இரநூறுவா செலவாகுது.
அந்த குடியை நிறுத்தினா போதும், எல்லா குடும்பமுமே நல்லா இருக்கும். அந்த குடியால தானே குடும்பமே கெட்டு போகுது. அதை ஒழிச்சிட்டாங்கன்னா போதுமே, வேற என்ன வேணும்? எல்லா இடத்துலையுமே ஊழல் தான் நடக்குது. யாரை சொல்றது? அவங்கவுங்க கஷ்டப்பட்டாதான் அவங்கவுங்களுக்கு
இருந்தாலும் இருந்தால் பரவாயில்ல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் தப்பு இல்லை. இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு ரொம்ப தப்பு தான்.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.